ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். 2023 முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை கேது பகவானின் பயிற்சி பலன்கள். கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி பலன் கால அளவு பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டு கால அளவுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வருடம் 6 மாதம் வரை அவரோட கால அளவு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் எப்பொழுது பயிற்சி ஆகிறார் என்று கேட்டோம்னாக்கா, ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி ஆங்கில வருடம் 30ஆம் தேதி 10வது மாதம் 2023 திங்கட்கிழமை மாலை 4:40 மணி அளவில் கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வையாகும். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உயிருள்ள காரணியை பிரித்து விடுவார், உயிரற்ற காரணிகள் முடக்கி விடுவார். ஓகேங்களா? தாயார் வழி தோஷத்தையும் சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா புத்திர தோஷம், நாகதோஷம், முன்னோர்கள் தோஷம், தாய் வழி தோஷம், காலசர்ப்ப தோஷம் சுட்டி காட்டுவார். அதனால தான் இவரை வந்து பார்த்தீங்கன்னா மோட்சக்காரகன், ஞானக்காரகன் என்பார்கள். எதுலேயும் எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி அதுக்கு உண்டான பாயிண்டப்பெல்லாம் நம்மளை வழி நடத்தி அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து, மோட்சத்தை கொடுத்து ஞானத்தை கொடுப்பாருங்க. ஓகேங்களா? நம்மளை கடைசி நம்ம உயிரை கொண்டு போய் இந்த ஆத்மாவை கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்துறது யாருன்னு கேட்டாக்கா நம்ம ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா இந்த ஞானக்காரனாகி மோட்சக்காரனாகி கேது பகவான் தாங்க. இவரின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வைன்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இவரோட பார்த்தீங்கன்னாக்கா இவரோட செயல்பாடு இது ஓகே. ஆனால் இவரோட தன்மைகள், நன்மைகள், இவரோட என்ன நம்மளுக்கு கிடைக்கும் கேது பகவான் மூலியமாக கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணக்கூடிய தன்மை கொடுப்பார், தன்மையை உணரச் செய்வார். நம்ம யாருன்னு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தியை நம்ம தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயிர் புள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை யாருங்கிறத நம்மளை காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார் கேது பகவான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்காரத்தை தொட போனாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை பொருட்கள், ஒரு ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், சித்தர்கள் வழிபாடு, கலப்படமே இல்லாத இயற்கை பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் தாங்க. இன்னும் யாரும் அறியப்படாத ஒரு மூலிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானால தாங்க அறிய முடியும். அவரோட ஞானமும் அவரோட ஆற்றலும் அவரோட சக்தியும் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் யாருக்கும் புறப்படாத ஒரு சித்தரோட நம்மளுக்கு அனுகிரகமும் ஒரு அறியப்படாத ஒரு மூலிகையும், ஓகேங்களா, அந்த வேர்களும் அதுக்கு உண்டான ஒரு மூலிகை தன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை கேது பகவான் மட்டும்தான் அந்த அமைப்பு கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது கேது பகவானோட அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தர் அருள்வாக்கு சொல்ல முடியாது. அவனோட முன்கருமா அவன் யார் என்ன ஏது ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு கேது பகவானுடைய ஒரு ஆற்றலும் அவர் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதை சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் எல்லாமே வந்து கேது பகவான் சொல்லியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூல் சம்மந்தப்பட்டது, பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கேது பகவானுக்கு உண்டான ஒரு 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 வழிமுறைங்க. அதே ஒரு பாரம்பரியம், அதே பாரம்பரியம் வந்து ஒரு வைத்தியம் பண்ணுறது, பாரம்பரிய மூலிகை வைத்தியசாலை நடத்துறது, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானோட ஒரு தன்மை தாங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இனவிட்டு இனம் திருமணம், இனவிட்டு இனம் ஒரு பழக்க வழக்கம், ஒரு அந்நிய உன்னியத்தை அதிகப்படுத்துவாருங்க. கேது பகவான் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேது பகவான் துலாம் ராசிலேருந்து கன்னி ராசிக்கு வந்து பயணிக்கிறார் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு மேச ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ மேச ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 6இல் கேது பயணிக்கிறார், அதுக்கு என்ன பலன்? இப்படி பாவக ரீதியாக பலனை பார்க்கக்கூடியதான் இந்த பதிவோட விளக்கத்தோட வீடியோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் ஒரு நிழல் கிரகம் இல்லைங்களா? அப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு குறிப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு அவங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படலைங்க, ஓகேங்களா? ரைட். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு டைம் பத்தாது, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கடகலக்கண கடகராசி நேர்களே, உங்கள் லக்கணத்துக்கு கேது பகவான் கோச்சாரத்தில் மூணாம் பாவத்தில் போவதால் உங்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அது தடை தாமதத்தை கொடுக்க மாட்டார். அது ஆன்மீக பற்று, சித்திரப்பற்று இந்த மாதிரி அமைப்புகள் இருந்து இயற்கையான வழிமுறைகளாக இருந்ததுன்னா இன்னும் உங்களுக்கு மேலோங்கி முன்னுதலாக இருக்கும், ஓகேங்களா? அதாவது நீங்கள் தைரியமாக நீங்கள் செயல்படலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டுலேயே இருக்கார், ஓகேங்களா? அப்போ ரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டுலேயே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தடை தாமத்தை கொடுப்பாரா, வருமான தடை தாமதத்தை கொடுப்பாரா, செயல்திறன் தடை தாமதத்தை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டோம்னாக்கா கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுக்கத்தான் செய்வார், ஓகேங்களா? அப்போ தடை தாமதத்தை கொடுக்கக்கூடாது, அது வரக்கூடாது அப்படின்னாக்கா நாம் என்ன பண்ணணும்? நாம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே பார்த்தீங்கன்னா கேது பகவானை போற்றி கேது பகவானை வாழ்த்தி இப்போ நம்ம பாடணும். கேது பகவானை பீஜ மந்திரம் நம்ம தினசரி தூங்கும் போதும் சரி, எந்திரிக்கும் போதும் சரி, அது காலை மாலை இரண்டு வேளையும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு விநாயகர் மூலியமான உச்சரித்தாலும் சரி, இல்லை நீங்கள் இதை போக முடியாதவங்க நீங்கள் அந்த டைமுக்கு நீங்கள் உச்சரிச்சிங்கனாலும் சரி, உங்களோட வருமானமும் உங்களோட பேச்சோ கொடுத்த வாக்குறுதி காப்பாற்ற முடியாத போகிறது அதெல்லாம் நடக்காதுங்க. கொடுத்த வாக்குறுதி எப்பயும் போல காப்பாற்றுவீங்க, எப்பயும் போல வருமானம் இருக்கும், எப்பயும் குடும்பத்தை ரன் பண்ணுவீங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு கால சிறந்ததாக இருக்கும், ஓகேங்களா? முடிஞ்சால் நீங்கள் குடும்பத்தோ சித்திர கோயில் போய் சித்திரங்கள் கோயில் போயிட்டு வர்றதும் ராகு விநாயகர் கோயில் போயிட்டு வர்றதும் வழிபட்டீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 3க்கு 3 இருக்கார், ஓகேங்களா? அப்போ அந்த 3க்கு 3 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா முயற்சிகளை பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 3 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சிறு சிறு பயணத்தை அலைச்சல்களை கொடுப்பார், ஓகேங்களா? ஒரு தடை தாமதத்தை கொடுப்பார், ஓகேங்களா? இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஞானத்தை கொடுப்பார், ஓகேங்களா? ஒரு அனுபவத்தை கொடுப்பார், ஓகேங்களா? இதை இப்படித்தான் செய்யணுங்கிற ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார், ஓகேங்களா? ரைட். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறு பயணம் சிறு தடங்கள் இதெல்லாம் வருது அப்படின்னாக்கா நாம் எப்பயுமே நம்மளோட பயணத்துலையும் நம்மளோட செயல்திறன் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நாம் முருகர் வழிபாடு, முருகர் கோயில் உள்ள அதாவது ராகு விநாயகர் வழிபாடு இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னாவே நம்மளுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ விவசாய பூமி இப்போ பசுமை இருக்கிற இடத்துல ராகு விநாயகர் முருகர் கோயில் ஆலயத்தில் உள்ள நாம் ஒரு ராகு விநாயகர் வழிபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா எந்த தடை தாமதம் கொடுக்க மாட்டார், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 4க்கு 12 போயிட்டு இருக்கார். 4ஆம் பாவத்துக்கு கோச்சாரத்தில் 12 போயிட்டு இருக்கார் கேது பகவான். அப்படி இந்த 12 போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விரயத்தையும் தடை தாமதம் கொடுக்க மாட்டார், நல்ல வழியில் கொண்டு போவார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு சரிவுகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. அதெல்லாம் என்ன பண்ணணும்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது நம்ம ஒரு வண்டியாக இருக்கட்டும், வாகனம் தாயாராக இருக்கட்டும், அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மலை மேலே உள்ள சித்திர கோயில் போய் வழிபடுறதும், ஓகேங்களா, மலை அடிவாரத்தில் உள்ள சித்திர கோயில் வழிபடுறதும், ஓகேங்களா. அப்போ சித்திரங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கிரிவலமாக வர்றது, ஓகேங்களா. அந்த மாதிரி ஒரு தாயாரோடையோ இல்லை நாம் அதாவது தாய் இல்லாதவங்க நாமளே கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுற்றி வந்து நம்ம உடல் நல்லா இருக்கும், தாயாரோட சுற்றி ஒரு தாயார் நல்லா இருப்பாங்க, நாமளும் நல்லா இருப்போம். நம்ம அப்போ ஃபேமிலியோடு போகும்போது பார்த்தீங்கன்னா அனைவரும் நல்லா இருப்போம். அந்த மாதிரி ஓகே, நம்ம சுகபோகம், வண்டி வாகனம், வீடு வாசலும் எந்த ஒரு பாதிப்பு இல்லாத, எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்படைகிற மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கடைவீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயணமாக சுற்றி வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு விரயம் பண்ணி செலவு பண்ணுறது, வாங்குறது, பிடிக்கிறது நம்ம பண்ணோம்னாவே நமக்கு நல்ல ஒரு அம்சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 5க்கு 11 இருக்கார். அப்போ 5க்கு 11 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் குலதெய்வம் கோயில் இருக்கிற ஒரு ராகதி விநாயகரை கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அது கிணத்துக்கரை குளத்துக்கரை இந்த மாதிரி இடத்துல இருக்கிற ராகதி விநாயகரை கும்பிடும்போது, சித்திரங்கள் கும்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதீத லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களோட முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கலைத்துறை, ஒரு அதாவது ஜோதிடம், மாந்திரிகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சினிமா, ஹோட்டலு, இந்த மாதிரி ஒரு துறையில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அணுகும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு ஒரு அம்சம் நல்லா சிறப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்பாக. அதே மாதிரி இது வந்து பௌர்ணமி காலங்களில் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அது அதீத சக்தியாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் பார்த்து 10ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த 6க்கு 10ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் நம்ம கடன் வாங்காமல், ஆட்களை போடாமல், இல்லை யாருக்கும் ஒரு வாய்தா சொல்லாமல் இந்த இடத்துல நம்ம தொழில் பண்ண முடியாதுங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுப்பார், ஆனால் பெருசாக கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டார்னு சொல்கிறோம்னாக்கா நாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா அது உங்களுக்கு கால சிறந்ததாக இருக்கும். ஓகேங்களா? கிழக்கு நோக்கி, ஓகேங்களா, விறகு அடுப்பில் மண் பானையில், ஓகேங்களா, பொங்க வச்சு, ஓகே, ராகதி விநாயகருக்கு அதாவது வெண்பொங்கல், கொழுக்கட்டை, இந்த மாதிரி உணவுகள், அதாவது கொள்ளு உணவு, இந்த மாதிரி உணவுகளை படைச்சி கடுமையாக உழைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா உழைப்பாளி, வேலையாட்கள், இந்த மாதிரி ஆட்களுக்கு தொழில் ஸ்தாபனத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. கடன் வாங்கலாம் கட்டிடலாம், கடனால் பிரச்சனை வராது. நீங்கள் வாங்குற கடன்காரங்களும் அந்த பூஜை கூப்பிட்டு அந்த கடன்காரங்க அந்த உணவு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக அந்த கடனை நம்மகிட்ட டெலிட் ஆகிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அவர் 9ஆம் இடத்துல இருக்கார் கோச்சாரத்தில். ஓகேங்களா? அப்போ ஏழாம் இடத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய கூட்டாளியும் சரி நம்மளோட கலத்திரமும் சரி இவங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு நம்ம தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், அதாவது சித்தர் வழிபாடு பயணம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பயணம் நம்ம போயிட்டு வரணும். ஓகேங்களா? அப்போ 7 மலையை தாண்டி உள்ள கரடு முரடாக இருக்கிற பாதையில் சேறு சகுதி உள்ள ஒரு இடத்துல இருக்கக்கூடிய தூரமாக, அதாவது சொல்கிற தூரமாக, அருகாமையில் இல்லைங்க, தூரமாக. ஓகேங்களா? இந்த மாதிரி இடத்துல உள்ள ஒரு சித்திர வழிபாடு, ராகுதி விநாயகர் வழிபாடு, யமன் தர்ம வழிபாடு, இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதீதிய ஒரு திருப்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ திருமணமாகும், கூட்டு தொழில் சரி, கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சமூகத்தில் நல்ல ஒரு பேர் கிடைக்கும். ஓகேங்களா? இது இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பு நல்ல சிறப்பாக இருக்குது. அத்தனை பேர் அங்கே போய் தியானம் பண்ணுறது இதெல்லாம் பண்ண அமோகமாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 8க்கு இப்போ 8க்கு 6ஆம் இடத்துல அவர் இருக்கிறதா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இந்த மாதிரி காலம் என்ன பண்ணுவாருங்க, அதாவது கோர்ட் ஒரு விஷயம் நடக்குது, அதாவது பார்த்தீங்கன்னா கோர்ட் ஒரு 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 பிரச்சனை நடக்குது, ஒரு ஆயில் காப்பீடு திட்டம், ஒரு இன்சூரன்ஸு, ஒரு ஆக்சிடென்ட் கேஸு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு நம்ம நடக்குது, இந்த மாதிரி சம்பவம் நடக்குது அப்படின்னாக்கா அங்கே அவர் என்ன பண்ணுவாருங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவார், முடக்கடி ஏற்படுத்துவார். ஓகேங்களா? அப்போ அந்த முடக்கடி ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது குறைஞ்சது ஒரு 6 அல்லது 8 பிச்சைக்காரங்களுக்கு, அதாவது சாமியார்களுக்கு நாம் அதாவது உணவு, ஓகேங்களா? அந்த உணவு பார்த்தீங்கன்னாக்கா உணவும் தண்ணீரும் அவங்களுக்கு கொடுத்துட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு கால சிறந்தால் அந்த போகிற காரியம் ஜெயமாகுங்க. முடிஞ்சால் அவங்களுக்கு ஒரு காவி ஆடை வேட்டி துண்டு வாங்கி கொடுக்கறது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக அந்த போகிற காரியம் ஜெயமாகும், வெற்றி பெறுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 9க்கு 7 இருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த 9க்கு அவர் 7 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது நம்ம ஒரு தந்தையாருக்கோ, அது நம்ம ஊரில் தருமகர்த்தா காரியகர்த்தாவாக இருக்கிறோம், இல்லை தந்தையாருக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை, ஒரு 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 அமைப்பில் இருக்கார். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டு பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை, கூட்டு சித்தர் பிரார்த்தனை, கூட்டு ராகது விநாயகர் பிரார்த்தனை, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது மலை மேலே உள்ள இல்லை அதாவது கடல் அல்லது ஆற்றங்கரை ஓரம் இந்த மாதிரி அமைப்பில் உள்ள இடத்துல நீங்கள் வந்து சித்திர வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, ராகுதி விநாயகர் வழிபாடு பண்ண கூட்டு பிரார்த்தனை பண்ணீங்கன்னா இப்போ உங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அந்த உங்கள் தந்தையாருக்கோ உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கோ இல்லை உங்கள் மனைவிக்கோ குடும்பத்தில் யாருக்கு எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதை கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. நல்ல ஒரு ஆன்மீக சக்தி கிடைக்கும், நல்ல ஒரு பாக்கியமாக இருக்கும், நல்ல ஒரு புண்ணியமாக இருக்கும், நல்ல ஒரு மோட்சம் கிடைக்கும். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட், அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 10க்கு பார்த்தீங்கன்னா 10க்கு அவர் பார்த்தீங்கன்னாக்கா 6ல் இருக்கார். ஓகேங்களா? 10க்கு அவர் 6ல் இருக்கார். வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரைட் ஓகே. இது 10க்கு 6ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது என்ன மாதிரி பாயிண்ட் கொடுப்பார் அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடன் இல்லாத நம்ம வந்து வேலை பார்க்க முடியாது. நம்ம படிப்பு விஷயமா இருக்கட்டும், நம்ம தொழில் விஷயமாக இருக்கட்டும், பேர் போல் பட்ட படிப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு செயல்திறனாக இருக்கட்டும், அந்த இடத்துல ஒரு கடனை ஏற்படுத்துவாருங்க. ஓகேங்களா? அந்த கடனை ஏற்படுத்தினாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடனை கட்டுறதுக்கு உண்டான பாயிண்டை காட்டுவாருன்னு கேட்டோம்னாக்கா காட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு எப்படின்னா கரடு மூடான இருக்கிற ஒரு பாதையில் உள்ள ஒரு முருகர் வழிபடுறதுங்க. ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இல்லை ராகுல் யமகண்ட நேரத்தில் போய் அந்த வழிபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தொழிலுக்காகவும் சரி, இப்போ ஒரு பேர் பட்ட படிப்புக்காகவும் சரி, நம்ம எதுக்காக அந்த கடனை வாங்குறோமோ அந்த மாதிரி இப்போ பிரார்த்தனை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதை கரடு மூடாக உள்ள இருக்கிற இடத்துல உள்ள முருகர் ஆலயம் இல்லை சித்திர ஆலயம், ஜீவசமாதி ஆலயம், ஓகே, ராகு விநாயகர் ஆலயம், இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு கும்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடன் வாங்குறது தெரியாது, கட்டுறது தெரியாது, சிறப்பாக சுமூகமாக போயிட்டு இருக்குங்க. நீ ஃபாலோ பண்ணி பாருங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் பாவத்துக்கு 5ல் இருக்காருங்க. அப்போ 11ஆம் பாவத்துக்கு 5ல் இருக்காரு அப்படின்னாக்கா நாம் எந்த அளவுக்கு நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூத்த சகோதர சகோதரர் சரி, நண்பர்களும் சரி, இரண்டாம் தாரமும் சரி, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீகத்தில் உள்ள குலதெய்வத்தில் உள்ள ராகதி விநாயகர்கிட்டையும் சரி, நம்ம பூர்வீகத்தில் உள்ள முருகப்பெருமான், ஓகேங்களா, முருக பெருமானும் சரி, இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை வச்சு நம்ம ஒரு காரியங்களை ஒன்று செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எண்ணங்கள் நிறைவேறும், நம்ம காரியங்கள் கைகூடும். ஓகேங்களா? நம்மளை விட மூத்த ஆளுங்கிட்ட, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது. ஓகேங்களா? இல்லை அவங்களோட ஆசைகளை நம்ம நிறைவேற்றி கொடுக்கறது. ஓகே, அந்த மாதிரி நிறைவேற்றி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தானாகவே அந்த கேது பகவான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாருங்க, நம்மளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுவார். நம்மளுக்கு வர வேண்டிய லாபம், நம்மளுக்கு நம்ம பெறக்கூடிய லாபம், ஆசை எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக பண்ணி கொடுப்பார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் பாவத்துக்கு 4ஆம் இடத்துல போயிட்டு இருக்காருங்க. ஓகேங்களா? அப்போ 12ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல போறாரு அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனத்தில் பயணம் செய்யறதுக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ வண்டி வாகனத்தை பயணம் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனத்தை புதுப்பிக்க கூடாது. வண்டி வாகனத்தை ஓரளவுக்கு பழசாக வச்சுக்கணும். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வண்டி வாகனத்தை பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செலவினமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு கை மாற்றி ஒரு வயதானவங்கிட்ட இந்த மாதிரி இல்லை ஒரு ஜாதி அதர் ஜாதி கேஸ்டுக்காரங்கிட்ட நம்ம வாங்கி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா வீண் விரயங்கள் வராது, வீண் செலவுகள் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உச்சக்கல்வி உயர்கல்வி வெளியூர் பெரிய முதலீடு ஒரு ஃபாரின்னு இந்த மாதிரி நாடு இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் அதாவது இந்த மாதிரி ஒரு சித்திர வழிபாடு, இந்த இனம் விட்டு இனம் ஆட்கள் கிட்ட ஒரு ஆசை வாங்குறது, ஒரு அவங்களோட காசு பணம் பெறுறது, அதே மாதிரி அவங்களோட அவங்க கொடுத்து வாங்குறது, அவங்களுக்கு ஒரு உதவிகரம் பண்ணுறது, அவங்க மனசை குளிர வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா தடங்கள் தாமதம் இல்லாமல் நம்ம வெளியூர் போகலாம், அங்கே தொழில் பண்ணலாம், படிக்கலாம், எதுனாலும் பண்ணலாம், போக்குவரத்து வச்சுக்கலாம், சிறப்பாக அமைச்சு கொடுப்பார் கேது பகவான். சரி, இது மாதிரி ஃபாலோ பண்ணி பாரு, சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.